என்கிட்ட நீங்கள் ரொம்ப நாளாக கேட்ட ரெசிபி இது. என்னோட ஸ்டைலாக மீன் ஆணம் வந்து எப்படி பண்ணுறதுன்னு தான் இப்போ வந்து பார்க்க போகிறோம். ஸோ நான் இது பண்ணுறதுக்கு ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு மீன் வந்து எடுத்திருக்கேன். இதில் மூணு வகையான மீன் வந்து மிக்ஸ் ஆகி இருக்குது. உம்மா வந்து இதை கலவை மீன் ஆணம்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரே டைமில் மூணு வகையான மீன் வந்து சாப்பிட்ட மாதிரி வந்து இருக்கும். இதில் என்னென்ன மீன் இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அதை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இப்போ இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மசாலா தூளும் வந்து சேர்த்துருக்கேன். இது நம்ம வீட்டில் அரைச்ச மசாலா தூள் தான். இது வந்து கறி, மீன், சிக்கன் இப்படி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். Kayal Kitchenல இந்த மசாலா வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நான் வந்து நம்பர் கொடுக்குறேன், தேவைப்பட்டவங்க வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. இப்போ மீனுக்கு தேவையான உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அடுத்து ஒரு அஞ்சு பல் பூண்டு வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன் அதையும் சேர்த்துட்டு நாலு தக்காளி பழமும் நாலு பச்சை மிளகாவும் வந்து சேர்த்துருக்கேன். அடுத்து இந்த மீனுக்கு தேவையான தேங்காய் பால் வந்து சேர்த்துக்க போகிறேன். நான் எப்போவும் வந்து மீன் வந்து தேங்காய் பாலில் தான் வந்து ஆக்குவேன். ஒரு சில பேர் வந்து தேங்காய் அரைச்சி வந்து சேர்ப்பீங்க. அதை விட இந்த மாதிரி தேங்காய் பால் சேர்த்து ஆக்கும்போது இன்னும் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் தேங்காய் பால் வந்து கொஞ்சம் கெட்டியாக தான் சேர்த்துருக்கேன். அப்புறம் மீனுக்கு தேவையான புளி கரைச்ச தண்ணி வந்து ஊற்றிருக்கேன். உங்களுக்கு ஆணம் வந்து எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தேங்காய் பால், புளி கரைச்ச தண்ணி எல்லாம் வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான். இனி வந்து எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதான். நாம் சேர்த்த மசாலா எல்லாத்தையும் கரைச்சி விட்ட பிறகு தக்காளி பழம், பச்சை மிளகாய் அந்த ரெண்டையுமே கையால் நல்லா பிணைஞ்சு விட்டுக்க போகிறேன். இப்படி பண்ணுறது தான் வந்து மீன் ஆணம் வந்து கூட்டி வைக்கிறதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு சில பேர் வந்து ஆணம் வந்து கொதிச்ச பிறகு தான் வந்து மீன் சேர்ப்பாங்க. பட் இங்கே வந்து ஆணம் கூட்டி வைக்கும் போதே ஃபஸ்ட்டே வந்து மீனே வந்து போட்டுருவோம். ஆணம் மீன் எல்லாமே கொதிச்சு வரும்போது டைம் வந்து சரியாக இருக்கும். மீன் வந்து உடையவும் செய்யாது. நீங்கள் இதே மெத்தடில் உங்கள் வீட்டில் மீனுக்கு என்ன மசாலா யூஸ் பண்ணுவீங்களோ அதை வச்சு இது போல் செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நான் வந்து இப்போ மண் சட்டியை வந்து ஸ்டவ்வில் ஏற்றிட்டேன். ஆணம் வந்து நல்லா கொதிச்சு வந்த பிறகு வந்து தாளிச்சிக்கலாம். நான் எப்போ வந்து மீன் ஆணத்துக்கு கடைசியில் தான் தாளிப்பேன். ஒரு சில பேர் வந்து ஃபர்ஸ்டே தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து மீன் ஆணத்தை ஊற்றி கொதிக்க வைப்பாங்க. பட் இந்த மாதிரி கடைசியில் தாளிக்கும் போது ஸ்மெல் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ தாளிக்கிறதுக்கு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்ச பிறகு ஒரு டீஸ்பூன் கடுகு, அடுத்து ஒரு அஞ்சு பல் பூண்டு வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன் அதையும் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு பத்து சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் அதையும் போட்டு ஃபைனலாக ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் வந்து போட்டிருக்கேன். வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகி கலர் மாதிரி வந்த பிறகு இந்த தாளிப்பை அப்படியே மீனில் ஊற்றிடுங்க. நாம் இங்கே தாளிக்கிறதுக்குள்ளே சைடில் வந்து மீனும் வந்து ரெடியாக இருக்கும். ஸோ அவ்வளோதான். இந்த மெத்தடில் நீங்கள் கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக ரொம்ப நல்லாயிருக்கும். எந்த மீனாக இருந்தாலும் சரி இந்த மெத்தடில் சமைக்கும் போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ உங்களுக்கு இன்னும் வேறு என்ன ரெசிபிஸ் வேணும்னு சொல்லி அதை எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.